வணக்கம். Emotions@உணர்வுகள் சேனல்ல இருந்து உங்களிருந்து ஒருத்தியா உங்களோட சேர்ந்து நம்ம சில நிறைய விஷயங்களை பத்தி பகிர்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அதன் வரிசையில இன்னைக்கு பொதுவான விஷயங்கள், நம்மளுடைய சுற்றம் சூழல் இங்கெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? அதை பத்தி இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்காக வழக்கறிஞர் முனுசுவாமி அவர்கள் ஹைகோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு, சப்கோர்ட்ஸ்லயும் பண்ணிட்டு இருக்காரு. இருபத்தி ரெண்டு வருஷங்களா அவர் வந்துட்டு இந்த ஃபீல்ட்ல தான் இருக்காரு. இன்னைக்கு உங்களோட சேர்ந்து அவரை நாம சந்திக்க போறோம். வணக்கம் முனுசுவாமி சார்.
வணக்கம்.
சார், உங்களை பத்தி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய சொல்லியிருக்காங்க. எனக்கு உங்களை பத்தி ஆனா இன்னும் டீட்டெயிலான ஒரு இன்ட்ரோ எனக்கு கொடுத்தீங்கன்னா like we all will be happy.
முதல் முதலாக நான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு முதல் தலைமுறை லாயராக சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரலையும் காலேஜ் ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ் முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி மூணில் அட்வொகேட்டாக என்ரோல் பண்ணேன். அட்வொகேட்டாக என்ரோல் பண்ணதுக்கப்புறம் ஒரு சீனியர் வழக்கறிஞர்கிட்ட ஜூனியராக ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் ரெண்டு வருஷம் அந்த ஆஃபீஸில் நான் வந்து ஜூனியராக இருந்தேன். அதுக்கப்புறமா தனியாக ஒரு வழக்கறிஞர் அலுவலகத்தை நிறுவி இன்றைக்கி எல்லா கோர்ஸ்லையும் ஹைகோர்ட், அதனோட கீழமை நீதிமன்றம், தமிழ்நாடு ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
நீங்க கிரிமினல் கேசஸ் எல்லாம் கூட ஹேண்டில் பண்றீங்களா சார்?
நிச்சயமாக சிவில் வழக்கு, கிரிமினல் வழக்கு, கார்ப்பரேட், குடும்ப நீதிமன்றங்கள், அனைத்து நீதிமன்றத்துங்களும் வழக்கறிஞராக பணியாற்றுறேன்.
ம், கிரிமினல் அப்படின்னாலே ஒரு பயம் வரும் இல்லையா? சார், இன்னைக்கு இந்த பொதுவான விஷயங்களை பத்தி நம்ம இன்னைக்கு பேசலான்னு இருக்கேன் சார்.
ஓகே,
அதன் வழியில பார்க்கும்போது லைக் பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு வந்து மாற்றம்ன்றது அவங்களுக்குள்ள நடக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா இண்டிவிஜுவலா அந்த மாற்றங்கள் ஏற்படும் போது அதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாகவும் பவர்ஃபுல்லாகவும் அவங்க மாறுறாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்துட்டு not only to their family, out சைட்ல கூட அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய வாட்டி யோசிப்பேன் சார்.
நிச்சயமா,
அதாவது கல்வி, செல்வம், வீரம் சொல்றாங்க. கல்வி கண்டிப்பா ஒரு மனுஷனுக்கு தேவை, செல்வமும் அவங்களுக்கு தேவையானதுக்கு தேவை, அதன் மீது கொஞ்சம் நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு தேவை. இந்த வீரம் அப்படிங்கிற விதம் பார்க்கும்போது எதுக்கு எடுத்தாலும் நெஞ்சு நிமிர்த்திக்கிட்டு போயிட்டு நான் வீரம் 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 சொல்றதை விட விவேகத்தை வளர்த்துக்கிட்ட ஒரு வீரம் இருந்ததுன்னா ஒவ்வொரு மனுஷங்களும் புத்திசாலித்தனமா வந்துட்டு எல்லா விஷயங்களும் ஹேண்டில் பண்ணிட்டு போவாங்கங்கிறது என்னுடைய நம்பிக்கைன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா, நிச்சயமா.
சோ அந்த விதத்துல பார்க்கும்போது இன்னைக்கு வந்து தாய் தந்தையர் தன் குழந்தையோட நல்வாழ்வுக்காக ஓடுறாங்க, பணத்தை தேடி ஓடுறாங்க. அந்த பணத்தை தேடி ஓடும்போது அந்த குழந்தையோட வழியில நிறைய உணர முடியாம அவங்க தவிர்க்கிறாங்கன்ட்டு அவங்க மேல தவறு சொல்லல, ஆனா வந்துட்டு வேற வழி இல்லை. குழந்தை அவங்களுடைய மோட்டோ என்னடான்னா குழந்தைய நல்லா வளர்க்கணும், எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுக்கணும். ஆனா அந்த குழந்தையோட உணர்வுகளை அவங்க நிறைய நேரம் தெரிஞ்சுக்க முடியாம போயிடுறது. நீங்க அந்த மாதிரி நிறைய கேசஸ் ஹேண்டில் பண்ணிருப்பீங்க, கம் அக்ராஸ் ஆயிருப்பீங்க.
ஸோ அதை பத்தி நீங்க எனக்கு இன்னைக்கு சொல்லுங்க சார்.
நிச்சயமா. நீங்க வந்து சொன்னீங்க செல்வம், கல்வி, வீரம் இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் தாண்டி ஒருத்தருக்கு அதிகபட்சமான உச்சபட்ச செல்வம் அப்படின்றது ஒழுக்கம்.
கரெக்ட்.
இந்த ஒழுக்கம் வந்து தவறுற இடத்துல தான் நீங்க அடுத்த குற்றமே நடைபெற ஆரம்பிக்குது. அந்த ஒழுக்கம் இல்லைன்றுச்சுன்னா உங்களுக்கு சமூகத்துல மத்த எந்த ஒரு சொசைட்டில உங்களோட ஸ்டேட்டஸே இல்லாம போயிடும். அந்த ஒழுக்கம் தவறுதல் தான் வந்து இன்னைக்கு குற்றம் நடைபெறதுக்கு ஒரு ரூட் காஸாவே இருந்துட்டு இருக்கு. அதனால நம்ம குழந்தைகளுக்கு வந்து முதல்ல ஒழுக்கம்னா என்ன அப்படின்றத சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
பேஸ்லயே
கண்டிப்பா தாய் தந்தையர்ல இருந்து தாத்தா பாட்டில இருந்து அவங்க சின்ன குழந்தையில இருந்து வளரும் போதே ஒழுக்கம்னா என்ன, ஒழுக்கம்னா எப்படி நடந்துக்கணும், எதெல்லாம் ஒழுக்கம், எதெல்லாம் தவறு, இதை வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா அங்க ஒழுக்கம் தவறி சொசைட்டில வந்து உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளே இல்லாம போயிடும்.
இந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது பெண்ணுக்கு மட்டுமில்லை, ஆணுக்கும் குழந்தையில இருந்தே சொல்லி கொடுத்து வளர்த்தா நல்லா இருக்கும்.
நிச்சயமா ஒழுக்கம்ன்றது நான் காமனா தான் சொல்றேன். பெண்ணுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்க, ஆணுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்க நான் சொல்ல வரல. ஒழுக்கம்ன்றது இருபாலருக்கும் உரியது.
இருப்பாளருக்கும் இருக்கு.
ரெண்டு பேருக்குமே ஒழுக்கம் இதுதான் சொல்லிட்டா அங்க அதை வழிமாறி போறதுக்கான வாய்ப்பே இல்லாம போயிடுது இல்லைங்களா? சோ அப்ப தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாம போறதுனால சொசைட்டில நமக்கு ஒரு நல்ல பேரும் கண்டிப்பா இருக்கும்.
எனக்கும் எனக்கு தோணும் சார் சில நேரத்துல, ஒரு ஆம்பளை பையனை உதச்சி நல்லா வளர்த்தா எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் நல்லா இருப்பாங்க அப்படின்றது தோணும் சம்டைம்ஸ் எனக்கு. பட் அதுக்காக நான் வேற ஆம்பளை பசங்களையே குற்றம் சொல்ல மாட்டேன்.
நிச்சயமா
இதுல பெண்களுக்கும் சம அளவு இருக்கு. இன்னைக்கு இருக்கிற பசங்க எல்லாருமே வந்து ரொம்ப சுட்டியா இருக்காங்க. சுட்டியா இருக்கிற பேர் வழியில என்ன பண்ணிடுறாங்கன்னா சில தவறுதல் நடந்துடுது.
நிச்சயமா
அதுக்கு சில நேரங்கள்ல பெரிய வளர்ந்தவங்களே காரணமாவும் இருக்காங்க. அது வந்து அதெல்லாம் எப்படி தவிர்க்கலாம்?
ஒழுக்கம் அப்படின்றது மேம் ரெண்டு பேருக்கும் காமனான ஒரு விஷயம். அது வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும்னு சொல்றோம். அதே மாதிரி தான் பொருளாதாரத்தை தேடி இன்னைக்கு எல்லா பெற்றோரும் ஓடிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட சமூகத்துல தன்னோட அந்தஸ்து வேணும்னா பொருளாதாரம் தான் முக்கியம் அப்படின்றாங்க. நிச்சயமா பொருளாதாரம் முக்கியம் கிடையாது. நீங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் ஒழுக்கம்ன்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு இல்லாம போயிடுச்சுன்னா கல்வி கூட இல்லாம இருந்துடலாம். ஒழுக்கன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த சமூகத்துல உங்களுக்கு மரியாதை தேடி தர்றது நீங்க எப்படி உங்க குழந்தைங்களை வளர்த்து சமூகத்துக்கு கொடுக்குறீங்க அப்படின்றதுதான். அந்த ஒழுக்கமா நடந்துட்டாங்களாவே பல இடத்துல உங்களுக்கு மரியாதை கிடைச்சிரும். எவ்வளவுதான் நீங்க அந்தஸ்துள்ள மக்களை இன்னைக்கு பார்த்தா நிறைய விஷயங்கள் பார்த்தா பணக்கார வீட்டு பசங்க நிறைய தப்பு பண்ணிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு தலைகுனிவை ஏற்படுத்துவாங்க. ஸோ அந்த விஷயம் இல்லைன்னா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒழுக்கமா வளர்த்த கத்துக்கணும். குழந்தைக்கு இதுதான் ஒழுக்கம்னு சொல்லி கொடுத்து வளர்த்துட்டீங்கன்னா அது வழிமாறி போக போறதில்ல. ஸோ சமூகத்துல நமக்கான தலைகுனிவை என்னைக்குமே ஏற்படுத்தாது. அதனால ஒழுக்கம் தான் ஒரு இம்பார்ட்டன்ட் செல்வமா நான் பாக்குறேன்.
ஆம், இந்த விஷயத்துல எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு சார். நார்மலாவே எந்த தாய் தந்தையருமே வந்து தன்னோட குழந்தை வந்து ஒழுக்கமற்று போகணும்னு நினைக்க மாட்டாங்க. எல்லா பிள்ளைகளுக்குமே ஒழுக்கம் சொல்லி கொடுக்குறாங்க. அதையும் மீறி சில பிள்ளைகள் வந்துட்டு தடம் மாறி போறது உண்டு. அது ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்க ப்ராப்பரா செலக்ட் பண்ணலன்னாலும் இங்கே தவறுங்க. ஒரு குழந்தை நல்லா இருக்கும், இன்னொரு குழந்தை வந்து அந்த நல்லா இருக்கிற குழந்தையும் தூண்டி வேற பாதைக்கு கூட்டிக்கிட்டு போகும்.
நிச்சயமா
ஸோ இது இது இதுக்கு எல்லாத்துக்குமே எங்க அடிப்படை பேரண்ட்ஸ் வந்து அவங்கள வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறது.
கவனிக்கணும். அதுதான் சொல்ல வந்தேன். நீங்க சொல்லிட்டீங்க நீங்களே.
ஆஹ் கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து அது பேரண்ட்ஸுக்கு தெரியணும்.
நிச்சயமா குழந்தைக்கு நீங்க எவ்வளவு தூரம் தான் போனாலும் ஈவினிங் வந்த உடனே குழந்தையோட அட்டென்ஷன் அட்டென்ஷன் உங்களுக்கு குழந்தைங்க மேல இருக்கணும்.
ம்.
அவங்களோட மாறுதலுக்கு ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்குமே வந்து ஆக்டிவிட்டிஸ் கண்டிப்பா நீங்க வந்து வெளியில இருந்து வரும்போது அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் என்னன்றது தெரிஞ்சுக்கணும்.
ஆக்டிவிட்டீஸை கவனிக்கணும்.
ஸ்கூல் போயிருந்தாலும் சரி, நீங்க கிரீச்சில் விட்டு போயிருந்தாலும் சரி, இல்ல பொருளாதார ரீதியா ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டு வந்தீங்க, ஈவினிங் வந்தீங்கன்னா அங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் குழந்தை எப்படி இருக்குன்றதை கவனிக்கணும். குழந்தை சொல்றதை நீங்க காது கொடுத்து கேட்கணும். குழந்தை தானே, அதை இன்னும் போய் சொல்றதுன்னா நீங்க அந்த அட்டென்ஷன் கொடுக்கலன்னா அவங்க சொல்ல வர்றதை நீங்க அவாய்ட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க மேல இருக்கிற அஃபெக்ஷன் குறைய குறைய ஆட்டோமேட்டிக்கா குழந்தைங்க வந்து ஃப்ரெண்ட்ஸை தேடி போகும், வெளியில உலகத்தை தேடி போகும்.
ம்.
அது எந்த வயசுல வேணாலும் இருக்கலாம்.
ம்.
வளர வளர அவங்க சொல்றதை நீங்க லிசன் பண்ணணும் ஃபர்ஸ்ட். நமக்கு தெரியும் எது தப்பு எது கரெக்டுன்னு. அப்போ நீங்க அவங்க குழந்தைங்களை வந்து நீங்க கவனிக்க தொடங்கினாவே அவங்க மேல அவங்களுக்கான ஒரு நேரத்தை நீங்க கண்டிப்பா ஒதுக்கணும். நீங்க வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம், பொருளீட்டலாம்.
ஒதுக்கணும்.
அதுக்கு ஒதுக்குற நேரத்தை போலவே நீங்க குழந்தைங்க மேல வளர்த்துறதுக்காகவும் குழந்தைங்களை வந்து கவனிச்சுக்கிறதுக்காகவும் ஒரு நேரத்தை ஒதுக்குனீங்கன்னா அவங்களோட மாற்றங்கள் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும்.
பெற்றோர்களே கவனிச்சுக்கோங்க, சார் எதை பத்தி குறிப்பா சொல்றாருன்ட்டு. எனக்கும் தான் சேர்த்து, எனக்கும் குழந்தை இருக்குல்ல, எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே சொல்றாரு. நம்ம காது கொடுத்து நம்ம குழந்தைங்க பேசுறத கேட்கணும்னு தெளிவா சொல்றாரு, புரிஞ்சுக்கோங்க.
அதே மாதிரி குழந்தைங்களோட நடவடிக்கை வந்து ஆல் ஆஃப் சடனா ஓவர் நைட்ல நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறும். அவங்களோட நண்பர்கள், வெளியில போற தோழிகள், தோழர்களோட அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா வர நம்மளோட குழந்தைங்களோட நடவடிக்கை மாற ஆரம்பிக்கும். மாறும்போதே நம்ம ஏன் மாத்திட்டு இருக்கு, இந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னு நம்ம யோசிச்சோன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை கட் பண்ணிடலாம். நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை முன்னாடியே எடுத்துடலாம்.
ஒண்ணு. ம். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் சார், இப்போ எம்ப்ளாயிஸ் அதாவது ஒர்க் பண்றாங்க இல்லையா பேரண்ட்ஸ், அப்ப இருக்கும்போது சில நேரங்களில் தன்னுடைய குழந்தைய பாத்துக்க முடியலன்னு சொல்லிட்டு அதை சொந்தக்காரவங்க வீட்டுல விடுறாங்க, இல்ல நெய்பர்ஸ்ல விடுறாங்க, இல்ல தெரிஞ்சவங்க வீட்டுல விடுறாங்க. அங்க சில குழந்தைகள் வந்துட்டு ம், சொல்றதுக்கே மனசு கஷ்டமா சில விஷயங்கள் எல்லாம் நடக்குது.
நிச்சயமா
அது அதையெல்லாம் நம்ம எப்படி தவிர்க்க முடியும்? இங்கே கூட நம்ம வந்துட்டு தாய் தந்தையரை தான் குறிக்கணும், குறி குறிப்பிடணுமா? எப்படி இதுக்கு வேற ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
தாய் தந்தையரை மட்டுமே நான் குறை சொல்லவும் விரும்பல. ஆனா காரணம் நம்மளா இருந்துடக்கூடாது. இன்னைக்கு நீங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில, இன்னைக்கு இருக்கிற பொருளாதார சூழ்நிலை இல்ல சமூக சூழ்நிலையில நீங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போறீங்க. இன்னைக்கு பெரும்பாலான குடும்பங்கள் தனி குடித்தனமா தான் இருக்கு. அன்னைக்கு தாத்தா பாட்டி இருப்பாங்க, இல்ல யாராவது இருப்பாங்க வீட்டுல, அவங்க கிட்ட விட்டு போவோம். ஸோ அப்போ எந்த பிரச்சனையுமே நடக்காம இருக்கும். ஆனா இன்னைக்கு ஒரு மூன்றாவது மனுஷர்கிட்டயோ இல்ல பக்கத்துல கிரீச்சில பார்த்திருக்கோம், இல்ல மாமா கிட்ட விட்டு போறோம், தாத்தா கிட்ட விட்டு போறோம்னா முதல்ல நீங்க வந்து அவங்க கிட்ட இருந்தா எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா யார்கிட்ட இல்லாத இந்த அஃபென்ஸ், நம்ம சொல்ல வர அஃபென்ஸ் என்னன்னா, இன்னைக்கு குழந்தைகளுக்கு வந்து நிறைய பாலியல் சீண்டல்களும் அத்துமீறல்களும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு நம்ம வெளியில எடுத்தாவே அந்த நியூஸ் இல்லாத சேனல்ஸ் கிடையாது.
ஆமா, சொல்றதுக்கே மனசு சங்கடமா இருக்கு, கேட்கறதுக்கும் மனசு சங்கடமா இருக்கு சார்.
ஆமா, செய்தித்தாள்ல நீங்க செய்தித்தாள்ல அந்த நியூஸ் இல்லாம என்னைக்குமே இருக்காத ஒரு நாளா தான் இன்னைக்கு நிலவு போயிட்டு இருக்கு. அது வருத்தத்துக்குரிய விஷயம். ஸோ அப்ப என்னன்னா, நீங்க இவங்கெல்லாம் பண்ண மாட்டாங்கன்ற யாரையுமே வந்து ஒரு வரையறைக்குள்ள வச்சுக்க கூடாது.
நம்ப முடியாது.
யார் வேணாலும் யார்கிட்ட இருந்து வேணாலும் நடக்கலாம், எந்த குழந்தைக்கு வேணாலும். பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் கிடையாது, ஆண் குழந்தைகளுக்கும் பாலியல் சீண்டல்கள் நடக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயத்துல இருக்கும்போது நீங்க நிச்சயமா யார்கிட்டலாம் நடக்காது அப்படின்னு நம்புறீங்களோ அவங்க கிட்ட இருந்தா உங்க குழந்தைங்களை வந்து பாதுகாப்பா பாத்துக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கணும். நீங்க பேரண்ட்ஸ் கூட இருக்கும்போதே ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன சொல்றது, உங்க சொந்தங்கள் விட்டுட்டு போறீங்க இல்லை உங்ககிட்ட நம்பி விட்டுறீங்கன்னா அவங்களோட சீண்டல்கள் கொஞ்சம் கொஞ்சமா போகும். அவங்களோட தீண்டல்கள் இதெல்லாம் குட் டச், இதெல்லாம் பேட் டச் அப்படின்றத குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துடணும். ஸோ அந்த குட் டச் பேட் டச் எதுன்றதை நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா, நம்ம யாரை நம்பி நீங்க விட்டுட்டு போறீங்களோ அவங்க கிட்ட இருந்து எப்படியான ஒரு அப்ரோச் வந்து குழந்தைங்களுக்கு இருந்தது அப்படின்றத நீங்க விசாரிக்கணும். குழந்தைய சொல்லலைன்னா அந்த குழந்தையோட அப்நார்மல் ஸ்டேஜஸ் இருக்கும், ஏதாவது நடந்திருந்ததுன்னா
ம் நார்மல் பிஹேவியர் அப்நார்மல் பிஹேவியர்ன்ட்டு ஆட்டோமேட்டிக்கா இருக்கும்.
ஆட்டோமேட் நிச்சயமா
அதை அட்லீஸ்ட் அதை வந்து பேரண்ட்ஸ் வந்து கவனிக்கணும். சரி, இன்னைக்கு வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாலே நம்ம கேள்விப்பட்டிருக்கோமே சார், பஸ்ஸில் டிரைவர்ஸ் வந்துட்டு பிரச்சனை ஆகுது.
கண்டிப்பா இருக்கணும்.
நான் அதாவது ஓட்டுநர்கள்ன்ட்டு அவங்கள தனிப்பட்ட முறையில சொல்லலை, நடந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசுறோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா இடத்துலயுமேவா இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தா இதுக்கு முடிவு தான் என்ன, தீர்வு தான் என்ன? ஒரு குழந்தைய தொடறதுக்கு எல்லாருமே பயப்படணும். இது இதுக்கு என்ன சொல்யூஷன்? சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்குமா?
நிச்சயமா கிடைக்கும் மேம். இன்னைக்கு சொல்யூஷன் எல்லா இடத்துலயுமே இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த வழக்குகள் இருக்கு இல்லைங்களா, இந்த சட்டம் வந்து மரண தண்டனை வரைக்கும் கூட கொடுக்குறாங்க. குழந்தைகள் மேல இருக்கிற பாலியல் சீண்டல்களுக்கு அபியூஸ்க்கு வந்து போக்சோ ஆக்ட்ல மரண தண்டனை கூட விதிக்கிறாங்க. ஸோ அவ்வளோ பெரிய கடுமையான தண்டனை இருந்து கூட தைரியமா தொடுறாங்கன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து வக்ரம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ
இது எப்படி நம்ம சாப்பிடுற ஃபுட்டுல இருந்து ஆரம்பமாகுதுங்களா?
நிச்சயமா ஃபுட்டுலேருந்துன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு ஒரு காலத்துல என்னன்னா, நீங்க வந்து ஒரு சில விஷயங்கள் இந்த பாலியல் மூவிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படங்கள் எல்லாம் வந்து யாருக்குமே தெரியாது, திருட்டுத்தனமா பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அது வந்து எல்லார் கையிலுமே கிடைச்சிருச்சு. ஒரு சின்ன கேட்கெட்ல வந்துட்டு எல்லாருக்குமே கிடைச்சிறதுனால எல்லாருமே அதை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதை பார்க்கறதுனால ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு வக்ரம் ஜாஸ்தி ஆயிடுது.
சோ அப்போ இங்க என் இங்க வந்து ஒரு மனிதனுக்கு கண்ட்ரோல் அப்படிங்கிறது டோட்டலா இல்லை.
ஸோ மனநிலை ஆமா
எதை எதை எப்படி எந்த கண்ணோட்டத்தை பார்க்கணும், இது குழந்தை இது பெரியவங்க அப்படின்ற பாக்குற கண்ணோட்டம் சுத்தமா ஒரு மனிதனுக்கு கண்ட்ரோல்ல இல்லைன்னு அர்த்தம் இல்லைங்களா?
முதல் காரணமே அதுதானே. அன்னைக்கு நம்ம வீட்லயும் பெண்கள் இருப்பாங்க, இன்னொரு வீட்லயும் பெண்கள் இருப்பாங்க. பெண்கள் மீதான பார்வை நமக்கு வந்து இவங்களை இந்த கண்ணோட்டத்துல தான் பார்க்கணும்னு இருந்துச்சு. தாய்னா ஒரு கண்ணோட்டம் இருக்கும், தங்கைனா ஒரு கண்ணோட்டம் இருக்கும், தன்னோட வீட்டுல இருந்தா ஒரு கண்ணோட்டம் இருக்கும், அத்தை பொண்ணு மாமா பொண்ணு அவங்களோட மேல கண்ணோட்டம் இருக்கும். அந்த சுய ஒழுக்கம்ன்றது அன்னைக்கு இருந்தது. இன்னைக்கு அந்த சுய ஒழுக்கமே இல்லாம போயிடுச்சு. யாரை வேணாலும் குடும்பத்துக்குள்ள இருக்கு, வெளியில பாக்குறோம், எல்லாருமே ஒரே கண்ணோட்டத்தான பார்வைகள்ல வந்துச்சு. அந்த வக்ரம் மனசுக்குள்ள இருக்க இருக்கதான் இந்த மாதிரி குழந்தைகள் மீதான அத்துமீறல்கள் வந்து பாலியல் அத்துமீறல்கள் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு.
இப்போ ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்ன்னு அப்படிங்கிறது ஒண்ணு நம்மளுக்குள்ள வந்திருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு இப்போ வெஸ்டர்னைஸ்ட் பீப்புள் எல்லாருமே வந்துட்டு நம்மளுடைய கல்ச்சரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
கல்ச்சுரல்
அவங்க கல்ச்சரை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இது வேற பாதையை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இங்க ஆரம்பத்திலேயே இதுக்கு கொஞ்சம் எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஃபேமிலி ஸ்டெப் எடுத்தாங்கன்னா நம்ம நல்ல விஷயத்தை நோக்கி பயணிக்கலாம்.
நிச்சயமா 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 மேம் நிச்சயமா. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பாலியல் அத்துமீறல்கள் குழந்தைகள் மீதுன்றது வந்து குழந்தைகள்னு யாரெல்லாம் வரையறுக்கிறோன்னா பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட எல்லாருமே வந்து குழந்தைகள் தான். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் எல்லாருமே குழந்தைகள் தான்.
குழந்தைகள்
இன்னைக்கு நிறைய இடத்துல நடந்துட்டு தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பள்ளியில் அந்த ஆசிரியை வந்து ஒரு பெண் ஆசிரியை, காலேஜ் முடிச்சுட்டு ஒரு பிலோ தேர்ட்டி தான் அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
அந்த வயதுள்ள ஒரு ஆசிரியை முறையாக ஆசிரியர் பயிற்சி பெறல, அவங்க ஒரு எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சுட்டு ஒரு பள்ளியில் போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பையன் ஸ்மார்ட்டாக இருக்கான். அவன் கிளாஸ்ல லெவன்த்து டுவெல்த், அதாவது பன்னிரெண்டு பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்புல வந்து ஆங்கில டீச்சராக இருக்காங்க.
ம்.
அந்த பையன் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அந்த பையனை வந்து வெளியில் கூப்பிட்டு போயிட்டு ஒரு பார்க்கில் வச்சு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அங்கே இருக்கிற காவலாளி மற்றும் போலீஸ்க்கு தகவல் கொடுத்து அந்த பொண்ணு பையனோட அப்பா அம்மா வர சொல்ல, டீச்சராக இருக்கிற பொண்ணோட அப்பா அம்மா வர சொல்லி, உங்கள் பொண்ணு இப்படி பண்ணியிருக்கு, நாங்கள் எஃப்ஐஆர் போடவா என்னன்னு சொல்லிட்டு அதோட அந்த பள்ளியிலேருந்தே அந்த அம்மா வந்து துரத்தி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்க தான் செய்யுது.
இது எப்படின்னா தானும் வாழாம மத்தவங்களையும் வாழ விடாம தன்னையும் கெடுத்துக்கிட்டு இதெல்லாம் வந்து பொதுவா வந்தா நல்லாவா இருக்கும் சொல்லுங்க?
ஏன் சொன்னேன்னா, இதில் சுய ஒழுக்கம்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த சுய ஒழுக்கம் நிச்சயமாக தேவை. ஏன்னா அந்த நான் சொன்ன ஆசிரியை வந்து ஒரு ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு வெறியோட சென்னையில் வந்துட்டு ஒரு புகழ்பெற்ற கல்லூரியில் ஆங்கில இலக்கியம் படித்தாங்க. அப்போ அந்த பெண் எனக்கு தெரியும். அந்த பெண்ணோட அம்மா தான் என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாங்க, இப்படி என் பொண்ணு நடந்துச்சு.
ஓஹோ.
நான் என்கிட்ட வந்து அந்த பொண்ணுகிட்ட இப்படியா அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப மரியாதையாக பார்த்த ஒரு பொண்ணு. சின்ன வயசுல ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு கல்லூரிக்கு வராங்க. ஒரு புகழ்பெற்ற கல்லூரி சென்னையில்.
ம்.
அந்த கல்லூரியில் ஆங்கில இலக்கியம் படிக்கிறாங்க. அப்போ பிரமிச்சு போய் பார்த்தேன், இந்த சின்ன வயசுல இவ்வளோ தெளிவாக இருக்கே இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் அதே கல்லூரியில் வந்து எம்ஏ ஆங்கில இலக்கியம் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்களே ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்றது வந்து எந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க உள்நோக்கி இழுத்துட்டு போயிடுவாங்க அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ்னு. அவங்க சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸ் சரியில்லை, அதுதான்.
அதுதான்.
அது சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு தப்பான இலக்கியத்தை விட்டு மற்றதை படித்து அந்த வக்ரம் அவங்க மனசுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் பர்சனல் லைஃப்பும் போய் இந்த மாதிரி பள்ளியில் சேர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரியான தூண்டுதல் பேரில் இன்னொரு குழந்தையோட லைஃபையும் ஸ்பாயில் பண்ணிட்டாங்க.
இதுக்கு என்ன சொல்றது, இந்த மாதிரி குற்றங்கள் எல்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம ஆஹ்
நிச்சயமாக சுய ஒழுக்கம் வேணும். அந்த ஒழுக்கம் இருந்தாவே, அந்த கண்ட்ரோலிங் செல்ஃப் இருந்தால் உங்களுக்கு மற்ற வக்ரம் எண்ணம் வராது.
சுய ஒழுக்கம் வேணும். ஆஹ் என்ன மக்களே, நம்மளுக்காக முனுசுவாமி சார் எத்தனை விஷயங்களை ரொம்ப தெளிவா ஆஹ் அவர் நம்ம ஷே நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காரு. சார், நம்ம தொடர்ந்து பேச போறோம். இப்போ எங்களுக்கு வந்து இந்த எபிசோட்ல நீங்க எங்களோட ஜாயின் ஆகி இன்னும் தொடர்ந்து எங்களோட வந்துட்டு டிராவல் பண்ண போறீங்க. இந்த எபிசோட்ல இருந்து நம்ம சைன் ஆஃப் பண்ண போறோம். ரொம்ப நன்றி சார். Thank you.
வணக்கம்.